நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் பதினொன்று இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று முடிய. ஏனெனில் கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருட்கொடைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை. ஒரு காலத்தில் நீங்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தீர்கள். இப்பொழுது அவர்கள் கீழ்ப்படியாமல் இருப்பதால் நீங்கள் கடவுளின் இரக்கத்தை பெற்றுக்கொண்டீர்கள். அதுபோல இக்காலத்தில் நீங்கள் இரக்கத்திற்குரியவர்களாக இருக்கிறீர்கள். அவர்கள் கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களும் விரைவில் இரக்கம் பெற்றுக்கொள்வார்கள். அதன் பொருட்டே இவ்வாறு நடந்திருக்கிறது. ஏனெனில் அனைவருக்கும் இரக்கம் காட்டுவதற்காகவே கடவுள் அனைவரையும் கீழ்ப்படியாமைக்கு உட்படுத்தினார். கடவுளின் அருள் செல்வம் எத்துணை மிகுதியானது! அவருடைய ஞானமும் அறிவும் எத்துணை ஆழமானவை! அவருடைய தீர்ப்புகள் அறிவுக்கு எட்டாதவை. அவருடைய செயல்முறைகள் ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவை. சிந்தனை. கடவுள் ஒரு முறை அழைத்த அழைப்பையும் கொடுத்த அருட்கொடைகளையும் அவர் ஒருபோதும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை. இந்த வசனம் கடவுளின் மாறாத தன்மையையும் அவருடைய அழைப்பு மற்றும் கொடைகள் நிரந்தரமானவை என்பதையும் வலியுறுத்துகிறது. கடவுள் தமது அன்பிலும் அவருடைய திட்டங்களிலும் உறுதியானவர் என்பதை இது காட்டுகிறது. கடவுள் தம் மக்களை அழைப்பதை நிறுத்துவதில்லை. அவருடைய அழைப்பு ஒருபோதும் ரத்து செய்யப்படுவதில்லை. கடவுள் தாமே வழங்கும் அருட்கொடைகள், கிருபைகள் மாற்றமடையாதவை. இந்த வசனம் கடவுளின் மக்களை பற்றிய அவருடைய திட்டங்களும் நோக்கங்களும் எப்போதும் மாறாதவை என்பதை உறுதிப்படுத்துகின்றது. எனவே நம் ஆண்டவரில் நாம் முழு நம்பிக்கை வைப்போம். நம் ஆண்டவர் நம்மை மீட்க வந்த தேவன். அவரே நம்மை வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமேன்.